உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளைக்கான செய்திக்கான தலைப்பு இயேசுவின் நற்செய்தி சொல்வீர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தான் எல்லாருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி ஆகும். இதை லூக்காவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம் சொல்கிறது. எல்லா மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி தரும் செய்தியாகும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பது ஒரு மீட்பர் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதை குறிக்கிறது. இது எல்லா மனிதர்களையும் பாவத்திலிருந்து மீட்கவும் நித்திய ஜீவனை பெறவும் வழிவகுக்கிறது. இந்த நற்செய்தி மனிதர்களுக்கு நம்பிக்கையும் மன அமைதியையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. பாவத்தில் சிக்கி தவிக்கும் மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்து தருகிற ஒரு புதிய வாழ்க்கை இதுதான். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தான் எல்லாருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்றால் வேதாகமத்தில் சுவிசேஷம்தான். இது முக்கியமாக இயேசு கிறிஸ்துவை பற்றின நற்செய்தி. இயேசு நம்மை நேசித்தார். பாவத்தால் அழிந்த மனிதனை மீட்க இயேசு அனுப்பினார். இயேசு மரித்தார், உயிர்த்தார், நம்முடைய பாவங்களை மன்னித்தார், நமக்கு நித்திய ஜீவனை அளிக்க. நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பு, இன்பம், அமைதி, நம்பிக்கை கொடுக்கும். வேதாகமத்தில் இதை மகிழ்ச்சியான செய்தி என்று அனைவரும் சொல்லுகிறார்கள். இது நம்முடைய மனம், ஆன்மா, வாழ்க்கை முழுவதையும் சந்தோஷப்படுத்துகிற செய்தியாக இருக்கும். நீ விரும்பினால் இந்த சுவிசேஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி பற்றி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுலேயும் சொல்லி உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி பகிர்ந்து கொண்டு வந்து இயேசு போதனைகள், வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல், நற்செய்தியை பற்றி பகிர்வதாகும். இது அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் நித்திய வாழ்வையும் பற்றிய நற்செய்தி பிறப்புக்கும் இதை பகிர்வது உள்ளன. ஆமென்.